வெயில் காலம் வந்தாவே விதவிதமாக பசங்க ஐஸ் கேட்டு அடம் பிடிப்பாங்க. அதுலேயும் இந்த குல்ஃபி ஐஸ்னா ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டுங்க. பசங்க ரொம்ப விரும்பி விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாட்டர் மெலன் குல்ஃபி ஐஸ் தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். தர்பூசணியை வச்சு இவ்வளோ ஒரு சூப்பரான குல்ஃபி ஐஸ் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ண முடியும்னு ஆச்சரியமாக தானே இருக்குது. அப்படி ஒரு சூப்பரான ஐஸ் தான் வந்து இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த குல்ஃபியை பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி சூப்பராக வந்துச்சுங்க. அதோட பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருந்துச்சு. இப்போ நான் இதுக்கு ஒரு தர்பூசணி வாங்கியிருந்தேங்க. அதில் வந்து பாதி பழத்துலையும் ஒரே ஒரு ஸ்லைஸ் மட்டும் தான் எடுத்தேன். அதிலே பார்த்தீங்கன்னா எனக்கு 7-8 குல்ஃபி வந்து கிடச்சிச்சு. ரொம்பவே வந்து குவான்டிட்டி வந்து கம்மியான அளவுகள் தான். ஆனால் குல்ஃபி பார்த்தீங்கன்னா செம செம டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். எங்கள் பசங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் 2-3 குல்ஃபி ஐஸை வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த தர்பூசணியில் நடு பாகத்தில் மட்டும் நான் ரவுண்டாக வந்து ஸ்லைஸாக ஒரே ஒரு ஸ்லைஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் திக்னஸாக. ஸோ இது வந்து ஐஸ்கிரீம் எப்படி இதில் வச்சு நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு தான் நான் இந்த குல்ஃபி ஐஸ் ரெடி பண்ணேன். இதில் நடுவில் உள்ள சிகப்பு சதை பாகத்தை மட்டும் அப்படியே வந்து குட்டி குட்டி ஸ்லைஸாக வந்துட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீடு வந்து எனக்கு இந்த தர்பூசணியில் கம்மியாக தாங்க இருந்துச்சு. அதனால் வந்து குட்டி குட்டி அந்த தர்பூசணியோட விதைகளை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் பீசஸை வந்து கரெக்டாக வந்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு தர்பீஸ் வந்து நான் எடுத்து இதில் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இதோட நம்ம டேஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா பால் சேர்க்க போகிறோம். பாலை வந்து நல்லா கெட்டியாக காய்ச்சி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா திக்னஸாக நல்லா கெட்டியாக இருக்குது. ஒரு அரை லிட்டர் பால் வந்து வச்சுருந்தேன். இப்போ அரை லிட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ml, அதாவது 300 ml பால் மட்டும் போட்டால் போதுங்க. நல்லா திக்னஸாக தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 300 ml வந்து மில்க் வந்து பால் வந்து இதில் சேர்த்துருக்கேன். நல்லா ஐஸ் கட்டியாகவே சேர்த்துருக்கேன். இதோட வந்து நம்ம அடுத்து சேர்க்கக்கூடிய பொருள் வந்து மில்க் மேடு. அதாவது மில்க் மேடு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்வீட்டுக்கு எல்லாத்துக்குமே போடுவாங்க. இது வந்து பெரிய பெரிய ஷாப்பிங் மார்க்கெட்லேருந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் பிடிக்காதவங்க நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வந்து நம்ம பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கரெக்டாக பல்ஸ் மூடில் வச்சு பிளண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சராக சூப்பராக வந்து அப்படியே நீங்கள் குடிச்சிடலாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக கிடைக்கும். இதை வந்து நான் குல்ஃபி மோடில் அப்படியே டேரெக்டாக வந்து இதில் ஊற்றிடுறேன். நீங்கள் டம்ளர் இருந்தால் கூட அதில் ஊற்றிட்டு மேலே வந்து ஒரு ஸ்டிக்கு குச்சியை, அதாவது ஐஸ் குச்சியை வச்சு நீங்கள் கவர் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் வச்சிங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு டேஸ்டான எந்த கெமிக்கலும் இல்லாத தர்பீஸ் குல்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. குல்ஃபி ஐஸ்னாவே குட்டி பசங்க ஓடி ஓடி விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேச்சுரலாக இயற்கையான முறையில் எந்த கெமிக்கலுமே இல்லாமல் ஒரு குல்ஃபி வந்து தர்பீஸில் வந்து செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும், வேறு லெவலாக தாங்க இருக்குன்னு சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் 2, 4, 6, 8 குல்ஃபி வந்து குட்டி குட்டியாக வந்து செஞ்சுருந்தேன். 300 ml பால் தான் நான் இதில் வந்து ஊற்றிருந்தேன். பார்த்தீங்கன்னா குல்ஃபி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம எப்படி ரோஸ் ஐஸு சாப்பிடுவோம், அதோட வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுத்தது. ஏன்னா இதில் வந்து தர்பீஸ் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. ஸோ இன்றைக்கே உங்கள் வீட்டில் ஒரு ஸ்லைஸு மட்டும் தர்பீஸ் இருந்தால் போதும். இந்த குல்ஃபி ஐஸை உங்கள் பசங்களுக்கு உடனே செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இந்த வித்தியாசமான தர்பீஸ் குல்ஃபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த சம்மர் சீசனுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.